அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத். ஒவ்வொரு ஆத்மாவும் நிச்சயமாக மரணத்தை சுவைத்தே தீரும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் குறிப்பிடுகின்றான். மனிதனாக பிறந்தவன் நிச்சயமாக மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். இந்த வாரத்தில் நேற்று வெறும் 17 வயதான அப்துல் லத்தீஃப், சகோதரர் அப்துல் லத்தீஃப் முஃப்தி எக்ஸ் என்ற பெயரில் சோஷியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவுக்கு தாவா செய்து கொண்டிருந்த ஒரு 17 வயதே ஆன ஒரு இளைஞர், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் பக்கம் பல மக்களை அழைத்தவர், பல மக்களுடைய நேர்வழிக்கு காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சிறுவனை ஆக்கியிருந்தான். மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி அவருடைய இல்முல, அவருடைய தாவால இருந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. சுப்ஹானல்லாஹ். அவர் நேற்றைய தினம் மரணிச்சிட்டார். மிகப்பெரிய ஒரு சோகம் எனக்கு இருந்துச்சு. அப்படி இருந்து கொண்டிருக்கும் பொழுது தான் இன்னைக்கு சகோதரர் கோவை அய்யூப் அவர்களுடைய மரணச் செய்தியை கேட்டேன். அந்த மரணச் செய்தியை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ஒரு பெரிய வலியை இது ஏற்படுத்திச்சு. இருந்தாலும் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய அஜலை எப்போ வைத்திருக்கின்றான், அந்த அஜல் எப்பொழுது வரும் என்பது நமக்கு தெரியாது. அந்த நேரம் சரியாக வந்துவிட்டது என்றால் இந்த உலகத்திலிருந்து யாராக இருந்தாலும் பிரிந்துதான் ஆக வேண்டும். ஆனால் அன்பானவர்களே, இந்த உலகத்தில் வாழும் பொழுது நன்மையான காரியங்களை விதைத்த மக்கள், இந்த உலகத்தில் வாழும் பொழுது மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைத்த அழைப்பாளர்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிகவும் பிடித்த வார்த்தையான தாவாவை செய்தவர்கள், ஒமன் அஹ்சன கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹ் என்று அல்லாஹ் சொல்கின்றான். பேச்சால் சிறந்தவர் யார்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் பக்கம் மக்களை அழைத்தவரை தவிர. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிகவும் பிடித்த வார்த்தையான தாவாவை, அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய அழைப்பு பணியை பல வருடங்களாக செய்தவர்தான் சகோதரர் கோவை அய்யூப் அவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய எல்லா நன்மையான காரியங்களையும் ஏற்றுக்கொள்ளட்டும். ஆரம்ப காலத்தில் தௌஹீத் எழுச்சியில் மிக முக்கியமான பங்காற்றுவர். பல மக்களுக்கு ஏகத்துவம் சென்றடைவதற்கு காரணமாக இருந்தார். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர் இஸ்லாத்துக்கு வந்தவர், அவருடைய பெயர் அப்துல் ரஹ்மான். அவரிடம் நீங்கள் எப்படி இஸ்லாத்துக்கு வந்தீங்க அப்படின்னு நான் கேட்கும்போது ஒரு ஆச்சரியமான விஷயத்தை சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, கோவை அய்யூப் அவர்களுடைய உரையை கேட்டு தான் நான் இஸ்லாத்துக்கு வந்தேன்னு சொன்னார். சுப்ஹானல்லாஹ்.
எவ்வளோ பெரிய விஷயம் இது. அந்த கோவை அய்யூப் சகோதரர் அவருக்கே தெரியாதுன்னு நான் நினைக்கிறேன், தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போல் பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு, லட்சக்கணக்கான மக்களுக்கு ஹிதாயத்தை இவர் வழியாக நாடியிருந்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய எல்லா நன்மையான காரியத்தையும் ஏற்றுக்கொள்வானாக. அவருடைய பாவங்களை, குற்றங்களை, குறைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து கபூர் வேதனையிலிருந்து அவரை பாதுகாத்து கபூரை விசாலப்படுத்தி வெளிச்சப்படுத்தி மறுமை நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய கூட்டத்தோடு கோவை அய்யூப் அவர்களையும் நேற்று மரணித்த சகோதரர் அப்துல் லத்தீஃப் அவர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய குடும்பத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொறுமையை தர வேண்டும். அல்லாஹ் அஸ்ஸவஜல் நாமும் வாழும் பொழுது தாவா செய்த தாய்களாக, மரணிக்கும் பொழுதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் பக்கம் மக்களை அழைத்து கொண்டிருந்த தாய்களாகவே நாம் மரணிப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.